ஆமாம், லூக்கா சுவிசேஷ புத்தகம் 24ஆம் அதிகாரம் 45வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவர்களுடைய மனதை அவர் திறந்து அவர்களை நோக்கி
வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவர்களுடைய மனதை அவர் திறந்தார். இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு மண்டை திறந்திருக்கு. மண்டை திறந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இருதயம் திறக்கப்படணும். இருதயம் திறந்தா தான் வசனத்தின்படி ஒரு மனுஷன் வாழ முடியும். மண்டை அறிவில் வச்சிருக்கிறவன் என்ன செய்ய முடியாதுங்க, வாழ முடியாது. இப்போ எனக்கு டீ குடிக்கக்கூடாது, டீ குடிக்கிற பழக்கம் கெட்ட பழக்கம், அது உடல் நலத்தை கெடுக்கும்னு என் மண்டையில் நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் அது எங்கே போகல தெரியுமா? என் இருதயத்துக்குள்ளே போய் என்னுடைய ஆத்மாவையும் என்னுடைய உணர்வுகளையும் அது என்ன பண்ணலை, கண்ட்ரோல் பண்ணலை. எங்கே மட்டும் இருக்குது சொல்லுங்க? என் அறிவில் இருக்குது. அதனால் நான் பார்க்குறவங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், வயிறு அல்சர்னு வந்தாங்கன்னா தயவு செஞ்சு என்ன பண்ணாதீங்க, டீ காபி சாப்பிடாதீங்க. ஆனால் என் மனைவிட்டு மட்டும் அம்மா அம்மா கொஞ்சம். ஆனால் அரசு பரசுக்கிட்ட இப்போ நீங்கள் டீ கொடுத்து பாருங்க, என்னங்க சொல்லுவாருங்க? சிரிக்கிறீங்க, குடிச்சிருவீங்களா?
ரெண்டுமே செய்வேன்.
ரெண்டுமே செய்வாரா? அப்போ வந்து இவர் வந்து முழுசுமா என்ன பண்ணல, மாறல. சார் சில ஆளுங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, குடிக்கவே மாட்டாங்க. ஏன்? எங்க என் கூட என்னோட வேலை செய்கிற என் டீச்சரு
ஏற்புடைய டீன்னு ஒன்று இருக்குங்கய்யா.
டீ குடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அது அடுத்த கட்டத்துக்கு போயிடலாங்க. டீ குடிச்சு ரொம்ப டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து வச்சு வச்சு என்ன பண்ணிட்டு இருப்போம், 11 மணி ஆனால் டீ குடிச்சிட்டு இருந்தான். இப்போ அவங்க டீ குடின்னு கெஞ்சுனா கூட என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, குடிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா டீ குடிக்கக்கூடாது, குடிச்சு அது என்னை அடிமையாக்குது. அந்த 11 மணி ஆனால் என்ன பண்ணுது, என்ன தேட வைக்குது. அதனால நான் அதை என்ன பண்ண மாட்டேன், குடிக்க மாட்டேங்கிறது. அது அவங்க எங்கே போயிடுச்சு, அது அவங்களுக்கு இருதயத்துக்குள்ள உணர்வு பூர்வமாக போயிடுச்சு. அதனால் அதன்படி அவர்கள் என்ன செய்கிறாங்க, வாழ்கிறாங்க. ஆனால் எனக்கு உணர்வாக என்ன செய்யலை, மாறல. அது மாதிரி தான் இன்னைக்கு வேத வசனம் நிறைய பேர்த்துக்கு பைபிள் படித்து மற்றவங்களுக்கெல்லாம் சொல்ல தெரியுது. ஆனால் நாம் என்ன பண்ண முடியல, வாழ முடியல. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே இந்த வசனத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு என் இருதயத்தை என் மனதை திறந்தருளுங்க ஆண்டவர். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே என் மனதை திறங்கப்பா, என் மனதை திறங்கப்பா, என் மனதை திறங்கப்பா, ஹல்லேலூயா. வசனத்தை புரிஞ்சு நான் அதன்படி வாழணும், அதன்படி நடக்கணும். எனக்கு வசனம் தெரிஞ்சு நடக்கிறது இல்லை ஆண்டவரே, வசனம் புரிஞ்சு நடக்கணும். நான் வசனத்தை அறிஞ்சு நடக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. நான் படிச்சு புரிஞ்சு தெரிஞ்சு ஆமென் அதை பிரசங்கிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை ஆண்டவரே. ஆமென், ஆமென். வசனத்தின்படி வாழ ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை திறப்பீராக. இன்னைக்கு நான் கேட்கிற வசனங்கள் எல்லாம், ஆலோசனைகள் எல்லாம் என்னை மாற்றக்கூடியதாய், என்னை ஆண்டவரை சிந்திக்க வைக்கக்கூடியதாய், உணர்வுள்ளதாக்கக்கூடியதாய் ஆண்டவரே அப்பா மாற வேண்டும் என சொல்லி என் இருதயத்தை நீங்க திறக்க வேண்டும் என சொல்லி உங்க கரத்துல நாங்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
நான் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க இப்ப ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, ஆமா தானே?
ஆமாங்கய்யா.
அபிஷேகம் பெற்றுட்டீங்க ஒரு சிலரை தவிர, அந்நிய பாஷை பேசுறீங்க, ஜெபம் பண்றீங்க, பைபிள் படிக்கிறீங்க, அப்புறம் இன்னும் என்னென்னலாம் பண்றீங்க, சர்ச்சுக்கு ஒழுங்கா வர்றீங்க, அப்புறம் காணிக்கை கொடுக்குறீங்க, ஊழியத்துக்கு உதவி செய்றீங்க, தேசத்துக்காக நிறைய காரியத்தெல்லாம் செய்றீங்க.
ஆமென். ஆமென்.
இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால நான் ஆண்டவருடைய ரெண்டாவது வருகையில் உயிரோடு எழுந்திரிச்சிருவனா, மறுரூபம் ஆயிடுவனா? நம்ம அதை பற்றிலாம் என்ன திங்க் பண்ணவே இல்லை. உயிர் தெழுதல் வரைக்கும் நாம் இன்னும் போகல தானே. என்னைக்காவது அதை திங்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறோமா? கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய பிரதான நோக்கமே என்ன தெரியுங்களா? இந்த பூமியில் நீங்கள் எப்படி வேணாலும் வாழுங்க, ஆசீர்வாதமாக வாழுங்க, அதெல்லாம் நான் வேண்டான்னு தான் சொல்லலை. நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த வாழ்க்கையை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, வாழுவீங்க. இல்லை தரித்திரம் தான் பரலோகத்துக்கு என்ன கொண்டு போய் சேர்க்கும்னா தரித்திரம் உங்கள் கூட இருக்கும். இல்லை ஐஸ்வர்யம் பணமும் எல்லாவற்றுக்கும் உதவும் அப்படின்னு சொல்லி பண ஆசை இல்லாமல் பணத்தை நீங்கள் சம்பாதிக்க முயற்சி பண்ணீங்கன்னா பணம் உங்கள் கூட இருக்கும்.
உதவும்.
இதெல்லாம் மேட்ரு கிடையாது. கிறிஸ்துவினுடைய ரெண்டாவது வருகையில் நீங்கள் என்ன ஆக்கப்படணும்?
உறுத்தல வேண்டும்.
இந்த ஒருவேளை நம்ம மரிச்சு போயிருக்கலாம். மரித்து போயிருந்தாலும் அந்த சரீரம் என்ன செய்யப்படுகிறது?
உறுத்தல்
பாதுகாக்கப்படுகிறதுன்னு 1 பேதுருவில் எழுதப்பட்டிருக்கிறது. உயிர்த்தெழுதலின் நாள் வரும் வரைக்கும் மண்ணோடு மண்ணாய் அல்லது சாம்பலாய் அது தண்ணியோட தண்ணியா கலந்து போயிருந்தாலும் அது மூலக்கூறுகளா அந்த பூமியில் இருக்குது. அதை நீங்க என்ன பண்ண முடியாது? அந்த மூலக்கூறுகளை அழிக்க முடியாது.
அழிக்க முடியாது.
அந்த மூலக்கூறுகளை தேவன் என்ன செய்யறாருங்க? பாதுகாக்கிறார் என்று சொல்லி வேதத்துல இருக்குது. இப்ப நான் அதை விளக்கி சொல்லிட்டு இருந்தேன்னா பிரசங்கத்தை முடிக்க முடியாது.
தேவனுடைய வல்லமை பாதுகாக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. டிவைன் பவர் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிற உங்களை மட்டும் பாதுகாக்கல. நீங்க மரிச்சு போயிட்டீங்கன்னா உங்க சரீரம் செதஞ்சு மூலக்கூறுகளா மாறி போயிருது பாத்தீங்களா? அந்த மூலக்கூறுகளையும் என்ன பண்ணிட்டு இருக்குதுங்க? பாதுகாத்துக்கிட்டு இருக்குது. எதுக்கு?
உயிரோடு இருப்ப.
மறுபடியும் வரும்போது எப்படி மண்ணான சரீரம் ஆதாம ஒரு சரீரம் அதாவது மாம்சமான சரீரமா மாறினானோ அதுபோல இந்த மூலக்கூறுகள்லாம் ஒன்று சேர்ந்து என்னவா மாறும்? மகிமையின் சரீரமா மாறும். இது எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீங்க?
அல்லேலூயா.
இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. இதுக்கு தான் இயேசுநாதர் தேவை. ஃபர்ஸ்ட் இதுதான், மற்றதெல்லாம் அப்புறம் தானா நமக்கு என்ன செய்யும்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இது பூமியில தேடுறது.
ராஜ்யம்
அந்த மாதிரி நான் என்ன ஆகணும்? மறுரூபமாகணும். சொல்லுங்க. இந்த மறுரூபமாகிற நிறைய பேர் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 666 வருது, அந்தி கிறிஸ்து வர்றான், இதுக்கெல்லாம் நீங்க என்ன செய்யாதீங்க, பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம்.
ஆனா இந்த மறுரூபமாகறதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. எனக்கு ரொம்ப நாளா இது தெரியாம இருந்துச்சு. கிருபையில எல்லாமே நடந்துருயா, கிருபையை மட்டும் பிடிச்சுக்கிட்டா என்ன பண்ணிடலாம், போய் சேர்ந்துடலாம், மறுரூபமாயிடலாம். இந்த எல்லாத்தையுமே அவர் செஞ்சுட்டாரு, நான் எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே என்ன இல்லை, நான் விசுவாசிச்சா மட்டும் போதும் இப்படின்னு நானே இங்கிருந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், பிரசங்கிச்சிருக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கம் பண்ணியிருக்கிறார். அவர் சொல்ற சுவிசேஷத்துக்கே பேர் என்ன தெரியுமா?
கிருபையின் சுவிசேஷம்.
கிருபையின் சுவிசேஷம், ராஜ்யத்தின் சுவிசேஷம். அவர் ஒரு இடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது படிச்சோடனே எனக்கு பகீர்னு ஆகி போச்சு. வசனத்துக்கு வருவோம். பிலிப்பியர் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பிலிப்பியர் 3:10.
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்துக்குள்ளாகி
நல்லா கவனிக்கணும். அவருடைய மரணத்துக்கு ஒப்பான மரணத்துக்கு உள்ளாகி, சொல்லுங்க, எப்படியாவது சொல்றீங்கல்ல, எப்படியாவது நான் 10வது பாஸ் பண்ணிடணும்யா, எப்படியாவது இந்த காலேஜில் போய் நான் சேர்ந்துடணும், எப்படியாவது 1 கோடி என்ன பண்ணிடணும், சேர்த்திடணும்.
மரணத்துக்குள்ளாகி எப்படியாயினும்
சொல்றோமா இல்லைங்களா? அப்படின்னா அதுதான் இறுதி. எப்படியாவது எனக்கு எனக்கு என்ன செய்யணும், நான் இதை நீ இப்படி மனசில் நினைச்சிருக்கீங்களா? எப்பேற்பட்டாவது எப்படி பாடுபட்டாவது என்ன செய்யணும், நான் இந்த இடத்த அடையணும், இந்த லக்கை அடையணும், இந்த பொருளை வாங்கணும், இந்த துணியை வாங்கணும், இந்த ட்ரெஸ்ஸை வாங்கணும், இந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதை தாங்க சொல்றாரு, எப்படி ஆயினும்
நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு
இப்ப இருக்கிறதுல எதுல இருக்கிறோம் நாம? மரித்தோரில் இருக்கிறோம். ஹலோ, எங்க இருக்கிறோம்? இந்த சரீரம் என்ன சரீரம்? மரிச்சு போன சரீரம். ஆவி தான் இப்ப ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு? உயிர்ப்பித்திருக்கிறார். இது சாவுக்கு ஏதுவான சரீரம்னு வேதம் சொல்லுது. பைபிள் படிச்ச மாதிரி ஞாபகம் இருக்குதா? சாவுக்கு ஏதுவான இதை உயிர்ப்பிக்கிறார் இருக்குது.
உயிர்ப்பிக்கிறார்.
அழிவுள்ளதாகிய இது அழிவுள்ளதாகிய இது அழியாமையை தரித்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிருக்கு. அப்ப இது என்ன? இந்த சரீரம் என்ன சரீரம்?
அழிவுக்குரிய சரீரம், அழிவுக்குரிய சரீரம்.
அழிவுக்குரிய சரீரம். மரித்தோருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. இது மரித்து போன ஒரு பொருள். இந்த மரித்தோரில் இருந்து
உயிரோடு எழுந்திருப்பதற்கு
உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதி.
தகுதியாகும்படிக்கும்
அவர் ரட்சிக்கப்பட்டவரா ரட்சிக்கப்படாதவரா? இந்த பவுல் எழுதினார்ல, இந்த நிருபத்தை எழுதினவர் ரட்சிக்கப்பட்டவரா ரட்சிக்கப்படாதவரா? ரட்சிக்கப்பட்டவர், அபிஷேகம் பண்ணப்பட்டவர், நம்மளை மாதிரி ஜெபம் பண்றவர், நம்மளை மாதிரி ஊழியம் பண்றவர், எல்லாம் செஞ்சவர். இப்ப என்ன சொல்றாரு? நான் என்ன ஆகணும்? நான் உயிரோடு எந்திரிப்பதற்கு நான் தகுதியுள்ளவனா மாறணும் அப்படின்னு தன்னை தகுதிப்படுத்துவதற்கு தன்னை பரிசோதிச்சு பார்க்கிறார். எல்லாருமே இந்த உலகத்துல வாழ்றதுக்கு என்னென்னலாம் தகுதி இருக்குதுன்னு என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலேஜில் சேர்றதுக்கு தகுதி இல்லைன்னா அந்த காலேஜில் சேர முடியுமா? சொல்லுங்க, முடியாது. ஒரு இராணுவத்தில் சேரணும், என்ன வேணும்? தகுதி வேணும். ரட்சிக்கப்படுறதுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. இந்த பூமியில ரட்சிக்கப்படுறதுக்கு இயேசுவை ஏத்துக்கிறதுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. ஆனா உயிரோடு எழுந்திருப்பதற்கு நீங்க என்ன ஆகணும்? நீங்க அடுத்த ப்ராசஸ், உங்களுக்கு நடக்கிற ப்ராசஸ் என்ன ப்ராசஸ்? உங்களை தகுதிப்படுத்துகிற ப்ராசஸ். இப்ப சொல்லுங்க, உங்க நெஞ்சு மேல கையை வச்சு, இன்னைக்கு திடீர்னு ஆண்டவருடைய வருகை வருமானா இந்த தகுதி என்கிட்ட இருக்குதா? சொல்லுங்க, யோசிச்சு சொல்லுங்க. எனக்கு இதை படிச்சோன்னு ஒரு பயம் வந்துச்சு. என்னது, இவ்வளவு ஊழியம் செஞ்சிருக்கிறாரு, இவ்வளவு நிருபங்களை எழுதியிருக்கிறாரு, இத்தனை அடிபட்டிருக்கிறாரு, எவ்வளவு பாடுபட்டிருக்கிறாரு, இந்த மனுஷன் என்ன சொல்றாரு? நான் எப்படியாவது என்ன பண்ணணும், நான் உயிரோடு எந்திரிக்கணும், நான் மகிமையின் சரீரமா மாறணும், அதுக்கு நான் தகுதியுள்ளவனா மாறுறதுக்காக நான் பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்கிறாரு. என்ன பிரயாசப்படுறாராம்?
அவருக்காக எல்லாவற்றையும்
அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன்.
குப்பையும்
இந்த உலகத்துல லாபம்னு சொல்லி மனுஷன் என்னெல்லாம் நினைக்கிறானோ அதையெல்லாம் நான் என்ன நினைக்கிறேன்? நஷ்டம், வேண்டாம் எனக்கு. இது இருந்துச்சுன்னா நான் உயிரோடு எந்திரிக்கும் மகிமையின் சரீரமா நான் என்ன பண்ண முடியாது, மாற முடியாது.
என்னுடைய லக்கே நான் மகிமையின் சரீரமா மாறணும். இந்த உலகத்துல லாபம், நான் சந்தோஷம், மேன்மை, பெருமை அப்படின்னு சொல்றது எனக்கு எதுவுமே வேண்டாம். நான் அப்படி தூக்கி எறிங்கன்னு சொல்றதை விட தகுதி உள்ளவங்களா மாறுங்கன்னு உங்களை நான் சொல்றேன். நான் தூக்கி எறிய சொன்னா நீங்களே எரிய மாட்டீங்க, எரிஞ்சிட்டேன்னு பொய் சொல்லுவீங்க. அம்மா, ஐயா, தம்பி, பாப்பா, இந்த பழக்கமெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் விட்டுருனா சரிங்க சார், விட்டுருங்க சார் அப்படின்ட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் எனக்கு தெரியாம அதை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா கடவுளுக்கு தெரியாம எதையும் செய்ய முடியாது. நான் திரும்ப சொல்றேன், நீங்கள் எதை செய்தாலும் இதை செய்வதனால் நான் மறுரூபமாவேனா? இதை செய்கிறதுனால நான் அவருடைய வருகையில தகுதியுள்ளவனாய் காணப்படுவேனா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். என்ன சௌந்தர்யா, இந்த கணத்தை மேலே கை வச்சு அப்படி இப்படி கவலைப்படுகிற பொழுது நான் வந்து அந்த பிள்ளை வந்து என் பிள்ளை மாதிரி, அதனால நான் என்ன பண்ணாலும் அது கோச்சுக்கு போகிறது கிடையாது. கோச்சிட்டால் ரொம்ப தூரம் போகவும் முடியாது. அதை யோசிச்சு பாருங்க. குப்பையுமாக என்ன சொல்லுங்க, என் நினைவு என்ன தெரியுமா?
எண்ணுகிறேன்.
இந்த உலகத்துல லாபமா நினைக்கிறது, ஐஸ்வர்யமா நினைக்கிறது, மேன்மையா நினைக்கிறது என் பார்வையில் எப்படி தெரியுது? குப்பையா தெரியுது. இன்னைக்கு தேவனுடைய பார்வையில குப்பையா தெரியுறதெல்லாம் நமக்கு பொக்கிஷமா தெரியுது. நீங்களே உங்க வாழ்க்கையை அனலைஸ் பண்ணிக்கங்க. என்னுடைய வேலை இங்க நின்று பிரசங்கம் பண்றது மட்டும்தான். முடிவெடுத்து வாழ்றதெல்லாம் உங்க கையில் இருக்குது. நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவின்படி உங்களுடைய வாழ்க்கை அமையும். நல்ல முடிவெடுத்தீங்கன்னா நல்ல வாழ்க்கைக்குள்ள நல்ல மேன்மையான இடத்துக்கு நீங்க என்ன செய்யலாம். அது போல நீங்க 15 வயசு உள்ள ஆளா இருந்தாலும் சரி, 100 வயசு உள்ள ஆளா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா தேவனுடைய சத்தத்தை கேளுங்கள். தேவ சத்தத்தை கேளுங்கள். நீங்க என்ன வாங்கணும்? மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்புவதற்கு நான் தகுதியுள்ளவனாய் மாற வேண்டும். அப்போ ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது கிருபை கொண்டு போயிரும், கிருபை கொண்டு போயிருன்னு தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அவர் கிருபையை பிரசங்கிச்சவர் தான். கிருபையினாலதான் வாழ முடியும்னு சொன்னவர். கிருபையை உயர்த்தின ஒரு மனுஷன் சொல்றான், நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், தகுதி ஆக்கிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றார். தயவு செஞ்சு சபை ஆராதனை, சபை பிரசங்கம், பைபிள் படிக்கிறது, ஜெபம் பண்றது, உபவாச கூட்டம், இது எல்லாமே எதுக்கு தெரியுமா?
அட்டன் பண்றதுக்கு இல்லை. நிறைய பேர்த்துக்கு இது என்ன தெரியுமா? சர்க்கேஸுக்கு போயிட்டு வந்தீங்களே, அந்த சர்க்கேஸ் உங்களை எதையாவது மாத்துச்சா? எத்தனை பேர் சர்க்கேஸ் பார்த்தீங்க? பாவம் பொழப்ப கெடுத்துக்கிட்டு தொங்கிட்டு கிடக்கிறாங்க, கவுத்துலையும் கம்பிலையும் நடந்துட்டு கிடக்கிறான், கத்தி மேலே உயிரை வச்சு போராடிட்டு இருக்கிறான். ஒரு 150 ரூபா கொடுத்து என்ன பண்ணிட்டு வாங்க, போய் பார்த்துட்டு வாங்க. அவங்க வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் வந்து ஒரு உதவி செஞ்ச மாதிரி நினைக்கிறேன், நினைங்க தயவு செஞ்சு. நீங்கள் செய்கிற உதவியில் அவனுக்கு எத்தனை பேர்த்து என்ன பண்ணுறாங்க, சோறு போட்டு வளர்த்துறான். நீ சர்க்கேஸ் பார்க்கறது பாவம்னு சில சபையில் சொல்லி கொடுத்ததுனால ஐயோ அவங்க போனால் எங்கே போயிடுவேன்? யாருக்காவது உதவி பண்ணுறேன், அவன் வாழ்றதுக்கு உதவி பண்ணீங்கன்னா நரகத்துக்கு போயிடுவீங்களா? இல்லைன்னா போயிட்டு சௌந்தர்யா மாதிரி போய் கண்ணை கட்டி இருக்க என்ன பண்ணிக்கோங்க, அப்படி உட்கார்ந்து இருந்துட்டாவது வந்துருங்க. அப்படியாவது இருந்துட்டு வந்துருங்க. பாவம் போயிட்டு வாங்க, ஒன்று ஒரு வாரத்துக்குள்ளே இருக்குமோ அதுக்குள்ளே தூக்கிடுவாங்களோ தெரியல. ஸ்தோத்திரம். அவரெல்லாம் எனக்கு காசெல்லாம் கொடுக்கல ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதுக்கு, அதில் ஒன்றுமே இல்லைங்க. ஆனாலும் அவங்க ஒரு தொழில், பாவம் அந்த தொழில் நடக்க உதவி பண்ணீங்கன்னா கடவுள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்வாருங்கிற அந்த கோணத்தில் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. எதுக்கு அதுக்கு போனோம்? சர்க்கேஸுக்கு போனோம். ஏதாவது மாற்றத்தை உண்டாக்குச்சா உங்களுக்குள்ள? போய் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. அதே மாதிரி சபைக்கு வந்து நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம்? அட்டன் பண்ணியிருக்கிறோம். இப்படி அப்படியே போகிறோம் அப்படின்னா அதுக்கு வரவே வேண்டாம். தயவு செஞ்சு நான் சேருக்கே பிரசங்கம் பண்ணிக்கிறேன். நீங்களாம் உட்கார்ந்துருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு என்ன பண்ணிக்கிறேன், நான் பிரசங்கம் பண்ணிக்கிறேன். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆமாம், தயவு செஞ்சு இங்கே உள்ளே வந்தால் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு வாரமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறினா கூட சாகரங்காட்டி இயேசுநாதர் மாதிரி மாறிடலாம். மாற்றுவதற்காகத்தான் நாம் இந்த எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. நான் மாறவே மாட்டேங்க, நான் அப்படியே தாங்க இருப்பேன் அப்படின்னா ஒன்றும் அது வந்து இதனுடைய கிரயத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சாகணும்? பலன் பதில் சொல்லக்கூடியவங்களா நீங்கள் மாற வேண்டிய சூழ்நிலை வந்துடும். கர்த்தர் நல்லவர். ஆமென், ஹல்லேலூயா. எப்படியாயினும் அவருடைய உயிர் தெழுதல நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க? பங்கடைய வேண்டும்.